அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இனி ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியில் ஆட்சி பலத்தை இழப்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனி பகவான் முற்றிலுமாக விலகுகிறார். ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகளை கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் எடுத்து காட்டுகிறார். எனவேதான் இந்த தருணத்திலிருந்து ஜென்மசனி முழுமையாக நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை பெற முடியும். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அடுத்த ஆண்டுதான் ஜென்மசனி நிறைவடைந்தாலும் கூட இந்த வேளையிலிருந்தே ஜென்மசனியின் ஆதிக்கம் வீழ்ச்சி அடைகிறது. எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல பல வாய்ப்புகளும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேரும். பொதுவாக ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. அந்த வகையில் ஜென்மத்தில் இருந்துதான் தற்போது விலகுகிறார். ஏழரை சனியின் இறுதி இரண்டரை ஆண்டுகளுக்குள் நுழைந்தாலும் கூட இனி ஏழரை சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் சிரமங்கள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்தில் அமரக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய விருப்பம் எண்ணம் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் நிறைவாக கிடைக்கிறது. எனவே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான முழுமையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாக குடும்பம் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி இந்த தருணத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் முற்றிலுமாக நீங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. உறவினர்கள் வருகையால் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய வேறு வகையான மனஸ்தாபம், பிரச்சனை போன்ற அனைத்துமே நீங்கி இந்த தருணத்தில் தெளிவு பிறப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் ஜென்மசனியின் ஆதிக்கத்தால் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் கடந்த இரண்டரை ஆண்டுகளை காட்டிலும் வரக்கூடிய தருணங்கள்ல உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவை முழுமையாக கட்டுப்படுத்தி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே குடும்பத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஒற்றுமை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் விடாமுயற்சியுடன் பல சுப காரியங்களை திட்டமிட்டதை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மராசியை விட்டு சனி பகவான் விலகுவதால் பல நன்மைகள் உண்டு. மேலும் உறுதியாக பண வரவு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். துணிச்சலுடன் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான ஆற்றல் நிறைவாக உண்டு. எதை செய்தாலும் அதை நன்கு யோசித்து அதன் விளைவுகளையும் தாக்கத்தையும் அறிந்து செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக உருவாக்கிக் கொள்வதற்கான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் திருப்திகரமான சூழலை இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்குங்க. இதுவரை மெத்தன போக்காக இருந்த பல பணிகளை துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருங்க. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்க முடியும். இனி வரக்கூடிய தருணங்களில் திட்டமிட்டு அளவான முதலீட தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம். மிகப்பெரிய அளவிலான முதலீடு எதையும் செய்ய வேண்டாங்க. ஏனென்றால் முழுமையாக ஜென்மசனி நிவர்த்தி அடைந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. அதற்கான பலன்கள் தற்போதிலிருந்தே கிடைக்க ஆரம்பித்து விட்டது. எனவே இந்த தருணத்துல சற்று திட்டமிட்டு செயல்பட்டால் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு நஷ்டத்தை குறைத்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக உருவாக்குவதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பாக துணிச்சலுடன் செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையில் எதிர்பார்த்து நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல கலைத்துறை ரீதியான பணி வாய்ப்புகள் மிக சிறப்பாக சாதகமாக அமைய போகிறது. திட்டமிட்டு பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி உங்களுடைய கடமையை செய்யக்கூடிய கலைத்துறை சார்ந்த பணிகளில் அவர் விதமான வளர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் அதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எடுக்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். உற்பத்தி மற்றும் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் அமைவதோடு புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை மேலும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தற்போது சனி பெயர்ச்சிக்கான சிறப்பு பூஜைகள் நடைபெறாது என்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். ஆனால் அதற்கான பலன்கள் திருக்கணிதத்தின்படி தற்போதிலிருந்தே கிடைக்க ஆரம்பித்து விட்டது. எனவே வழக்கமான பூஜைகளில் பங்கு பெற்று கும்பராசிக்காரர்கள் ஒருமுறை சனி பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் எவ்விதமான தடையுமின்றி உங்களை வந்து சேரும் கும்பராசிக்காரர்களுக்கு.